குழந்தைகளா, இப்ப நம்ம பார்க்க போறது தமிழர் பரம்பரை. பரம்பரை அப்படின்னா உங்க தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, நீங்க எல்லாரும் சேர்ந்த ஏழு தலைமுறைகளை தான் நம்ம பரம்பரைன்னு சொல்லுவோம். இதுல ஏழாவது தலைமுறையை சேர்ந்த தாத்தாவை பரன் என்றும் பாட்டியை பறை என்றும் அழைப்பர். இதுல இருந்து தோன்றிய பெயர் தான் பரம்பரை. இப்ப ஏழு தலைமுறையை சேர்ந்த தாத்தா பாட்டியை நீங்க எப்படி கூப்பிடணும்னு சொல்லி தர போற. அது மட்டும் இல்லாம அவர்கள் உங்களை எந்த உறவு முறை சொல்லி கூப்பிடணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். ஏழு தலைமுறைகளின் பெயர்கள். குட்டி பசங்களான நீங்க தான் முதல் தலைமுறை. இரண்டாவது தலைமுறை உங்கள் தந்தை தாய், அதாவது அப்பாவும் அம்மாவும் தான் இரண்டாவது தலைமுறை. மூன்றாவது தலைமுறை உங்கள் பாட்டன் பாட்டி. பாட்டன் அப்படின்னா தாத்தா, தாத்தாவை பாட்டன் என்றும் கூப்பிடலாம். நான்காவது தலைமுறை உங்கள் பூட்டன் பூட்டி, அதாவது உங்க தாத்தா பாட்டியுடைய அப்பாவும் அம்மாவும் தான் உங்களுக்கு பூட்டன் பூட்டி. சில குடும்பத்துல பூட்டன் பூட்டியை பார்க்கும் வாய்ப்பு குழந்தைகளுக்கு கிடைக்கும். ஐந்தாவது தலைமுறையில் உள்ள தாத்தா பாட்டியை நம்ம எப்படி கூப்பிடணும்? ஓட்டன் ஓட்டி. ஆறாவது தலைமுறையில உள்ள தாத்தா பாட்டியை நீங்க எப்படி கூப்பிடணும்? சேயோன் சேயோல். கடைசியா ஏழாவது தலைமுறையில உள்ள தாத்தா பாட்டியை எப்படி கூப்பிடணும்? பரன் பறை. இந்த தாத்தா பாட்டி சேர்ந்ததுதான் நமக்கு பரம்பரை என்ற சொல் உருவாயிருக்கு. இதுதான் நம்முடைய ஏழு தலைமுறைகளின் பெயர்கள். அடுத்து உங்க அம்மா அப்பா தாத்தா பாட்டி எந்த உறவு முறை சொல்லி உங்களை மத்தவங்க கிட்ட அறிமுகப்படுத்துவாங்க அப்படிங்கறதையும் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். உங்க தாய் தந்தைக்கு நீங்க மகன் மகள்,
மகன் மகள்,
பாட்டன் பாட்டிக்கு நீங்க பெயரன் பெயர்த்தி, அதாவது பேரன் பேத்தி.
பேரன் பேத்தி,
உங்கள் பூட்டன் பூட்டிக்கு நீங்க கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி.
கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி,
உங்கள் ஓட்டன் ஓட்டிக்கு நீங்க எள்ளு பேரன் எள்ளு பேத்தி.
எள்ளு பேரன் எள்ளு பேத்தி.
இந்த காலத்துல மம்மி டாடி கிராண்ட்மா கிராண்ட்பா என்று கூப்பிடுறோம். ஆனா நம் tamil மொழியில உள்ள ஏழு தலைமுறைகளின் பெயர்களை கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாவும் ஆச்சரியமாவும் இருக்கு. சின்ன குழந்தைகளான நீங்க இத கண்டிப்பா கத்துக்கணும். வேறெந்த மொழிகளிலும் இப்படி ஒரு உறவு முறை இல்லை. இதுவும் தமிழுக்கு ஒரு தனி சிறப்பு தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel.